Hi friends, Karthik Revathi கதையில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க அடுத்தடுத்து நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க இப்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். சாமுண்டீஸ்வரி பயங்கரமான ஒரு கோபத்தில் இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்திக் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. பரமேஸ்வரி பாட்டி எவ்வளவோ சொல்கிறாங்க, கார்த்தி நீ இப்போ அங்கே போவேனாயா, உன் அத்தைக்காரி ரொம்ப கோபத்தில் இருக்கா, அந்த கோபமெல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறமா நீ போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பா, நான் ரேவதியை போய் பார்த்தே ஆகணும், நான் போய் பார்த்தேன்னா அவளுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சரியா, அப்போ நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா நம்ம கார்த்தி வந்துட்டு நேராக சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு தான் வராங்க. சாமுண்டீஸ்வரி வீட்டில் சாமுண்டீஸ்வரி ஆல்ரெடி இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பயங்கரமான ஒரு கோபத்தில் இருக்காங்க. அப்போது கார்த்தி உள்ளே வராங்க. அங்கேயே நில்லு, உள்ள ஒரு அடி எடுத்து வைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை நான் என்ன சொல்ல வரேன்னு நீங்கள் கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தைங்கிற உறவெல்லாம் நீ எப்போ அந்த சேதுபதியோட பேரன்னு தெரிஞ்சிச்சோ அந்த நிமிஷத்தோட முடிஞ்சு போச்சு. இனி நீ யாரோ நான் யாரோ, மரியாதையாக வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாருங்க அத்தை, நான் சொல்ல வர்றதை கொஞ்சம் கேளுங்க. தாத்தா மேலே நீங்கள் எதுக்காக கோவத்தில் இருக்கீங்க? உங்கள் அம்மாவுடைய இறப்புக்கு காரணம் தாத்தான்னு நினச்சி தானே. ஆனால் அது இல்லை அத்தை, நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன்னு சொல்கிறாங்க. வேணாம், நீ எதுவுமே சொல்ல வேணாம், வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ரேவதி சொல்கிறாங்க, அம்மா அவர் வீட்டை விட்டு போனாருன்னா நானும் அவர் கூடவே போயிடுவேன்னு சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, அவன் ஏமாத்துக்காரன், அவன் நல்லவன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அவர் ஏமாத்தலை, உன்னையும் தாண்டி அவன் சேர்த்து ஏமாத்திருக்கான். இல்லைம்மா அவர் என்னை ஏமாத்தலை, அவரு தாத்தாவுடைய பேரங்கிறது எனக்கு ஆல்ரெடி தெரியும், தெரிஞ்சுதான் நான் அவர்கிட்ட பழகினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தானம்மா அவருக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்ச, இப்போ நீயே என்னை பிரித்து வைக்கிறேன்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நான் தான் கட்டி வச்சேன், ஆனால் அவன் ஒரு டிரைவர், விசுவாசமாக இருப்பான்னு நினச்சி கட்டி வச்சேன். ஆனால் இப்போது இவன் எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு தெரிய வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு நேர்மை இல்லாதவன் கூட என் பொண்ணை நான் அனுப்ப தயாராக இல்லைன்னு சொல்கிறாங்க. நம்ம கார்த்தி என்ன செய்கிறாருன்னா அங்கேருந்து நேராக வெளில கிளம்புறாரு. அப்போ ரேவதி கிட்டே போயிட்டு, ரேவதி நீ தைரியமாக இரு, இந்த பிரச்சனையெல்லாம் சரியானதுக்கப்புறம் நானே வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உடனே நம்ம ரேவதி என்ன செய்கிறாங்கன்னா பரிதாபமான நிலையில் என்னை விட்டுட்டு போறியா ராஜா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ரேவதி, நான் இன்னைக்கு போகிறேன், கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நான் உன்னை கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு நம்பிக்கை கொடுக்குறாங்க. அப்போ உடனே நம்ம கார்த்தி வந்துட்டு வீட்டை விட்டு வெளில கிளம்பி போகிறாங்க. போகும் பொழுது நம்ம சாமுண்டீஸ்வரி என்ன செய்கிறாங்கன்னா ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்கிறாங்க. நிற்க சொன்ன உடனே ஏ ஒரு நிமிஷம் நம்ம ரேவதி வந்துட்டு சந்தோஷப்படுறாங்க, ஒருவேளை அம்மா மனசு மாறிட்டாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ உடனே நில்லுன்னு சொல்லிட்டு நேராக நம்ம கார்த்தியோட ட்ரெஸ் எல்லாம் போயிட்டு வெளியில் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து போட்டு அது எல்லாத்தையுமே வந்துட்டு வாசலில் போட்டு எரிச்சு விட்டுறாங்க. இதை பார்த்த உடனே எல்லாரும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. நீ இந்த இந்த வீட்டில் உன்னோட ஞாபகமாக எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு எரிச்சு விட்டதுக்கு அப்புறமா நம்ம ரேவதி வந்துட்டு ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போது ராஜராஜன் கேட்குறாங்க, ஏன் ஈஸ்வரி உனக்கு என்ன ஆச்சு, நீ ஏன் இப்படிலாம் நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன எனக்கு என்ன ஆச்சா, ஏன் உங்களுக்கு தெரியாதா, உங்கள் தங்கச்சி பையங்கிறதுனால நீங்கள் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா, நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல வரல, நான் என்ன சொல்ல வரேன்னு நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோவ அப்படின்னு சொல்கிறாங்க. யாரும் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, இனிமே இவனோட ஞாபகமாக இந்த வீட்டில் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு எரிச்சு விடுறாங்க. அப்போ உடனே நம்ம கார்த்திக் வந்துட்டு எதுவுமே சொல்லாமல் அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்பும் போது என்ன நடந்துச்சுன்னா, நம்ம ரேவதி வந்துட்டு ராஜா ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிற்கிறாங்க. நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற ரேவதி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல அவங்க அம்மா. ஆமாம்மா, ராஜா இல்லாத இடத்துல எனக்கு என்ன வேலை, ஏன்னா அவர் என் புருஷன் இல்லை, அவர் இருக்க இடத்துல தானம்மா நானும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு, நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இவன் கூட போறேங்கிற, இவன் யாருன்னு உனக்கு தெரியும்ல, நம்மளையெல்லாம் நல்லா நம்ப வச்சு ஏமாத்திருக்காண்டி, அவன் கூட போறேங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு அவர் தான் முக்கியம், அவர் இல்லாத இடத்துல எனக்கு என்னம்மா வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாரு ரேவதி, நீ மட்டும் இந்த வீட்டை விட்டு போனேன்னா அவ்வளவுதான், அதுக்கப்புறம் என்ன நீ உயிரோடயே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா என்னை மிரட்டுற வேலைலாம் வச்சுக்காதம்மா, நான் போக தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு நம்ம ரேவதி என்ன செய்கிறாங்கன்னா உடனே அங்கேருந்து கிளம்பி நம்ம ராஜா கூட கை கோர்த்து அங்கேருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. ரேவதி சொன்னா கேளு, என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், போகாதன்னு சொல்லிட்ட ரேவதி அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா உன் பிள்ளை தானே நானும், என்னை பற்றி நீ நல்லா தெரிஞ்சுக்கோமா, நிச்சயமாக நான் போக தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா நம்ம ரேவதி வந்துட்டு அங்கேருந்து கிளம்பி கடகடன்னு கார்த்தியோட கையை பிடிச்சிட்டு போகிறாங்க. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி நேராக உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு வழக்கமாக அவங்க எடுக்கிற அந்த பொருளை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு, இதோ பாரு ரேவதி, நீ மட்டும் இப்போ அங்கே போனேன்னு வச்சுக்கோவேன், இதனாலேயே நான் வந்துட்டு எனக்கு நானே தண்டனை கொடுத்துட்டு இதாகிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அம்மா வேணாம்மா, சொன்னால் கேளு அப்படின்னு நம்ம சுவாதி அப்புறம் ரோகிணி எல்லாருமே சத்தம் போடுறாங்க. ஆனால் ரேவதியும் கார்த்தியும் அந்த இடத்துலேருந்து அந்த பக்கம் வெளியில் போகிறாங்க. போகும் பொழுது திடீர்னு ஒரு சவுண்டு வருது. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நேராக ஓடி வந்து பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது இங்கே நம்ம சாமுண்டீஸ்வரி வந்துட்டு அவங்களுக்கு அவங்களே தண்டனை கொடுத்துக்கிறாங்க. இதை பார்த்ததும் ஏமா ஏமா அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனம் அப்புறம் ராஜராஜன்லாம் என்னாச்சத்த ஏன் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை போய் ரேவதியோட அம்மா சாமுண்டீஸ்வரியை போயிட்டு காப்பாற்றுறதுக்காக போகிறாங்க. இன்னொரு பக்கம் சந்திரா வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. வேடிக்கை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம நினச்சது எல்லாமே ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டு இருக்கு. இனிமேல் இந்த குடும்பத்தில் யாருமே நிம்மதியாக இருக்கக்கூடாது, இருக்கவும் முடியாது. நான் தான் இனிமேல் நான் வைக்கிறது தான் சட்டம், நான் நினைக்கிறது தான் இங்கே நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ உடனே நம்ம ரேவதி என்ன செய்கிறாங்கன்னா உள்ளே வந்துடுறாங்க. வந்ததோட அவங்க அம்மாவுக்கு ஒன்றும் ஆகலை, நல்லா தான் இருக்காங்க. உடனே நீ வந்துட்டு போனீன்னா அம்மா ஏதாவது பண்ணிக்குவாங்க ரேவதி, நீ இங்கிருந்து போகாத அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி சொல்கிறாரு, இதோ பாரு ரேவதி, நான் சொல்கிறத கேளு, நீ இங்கேயே இரு, இந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு கொஞ்சம் நல்லா சரியாயிடும். யார் உண்மை யார் பொய்யுங்கிறது அத்தைக்கே ஒரு நாள் கண்டிப்பாக தெரிய வரும். அதுக்கப்புறமா நான் உன்னை வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு கார்த்தி மட்டும் அங்கேருந்து வெளில போகிறாங்க. போன உடனே சந்திரா என்ன செய்கிறாங்கன்னா நேராக கடகடன்னு ஓடுறாங்க. ஓடி போயிட்டு ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிற்கிறாங்க. பார்த்தல இங்கே நடக்கிறது எல்லாமே நீ பார்த்துட்டு தானே இருக்க, இன்னும் கொஞ்ச நாளில் உன்னை இந்த ஊரை வீட்டிலேருந்து துரத்த போகிறேன் பார்த்துக்க. இந்த வீட்டை விட்டு உன்னை துரத்தணும்னு நினச்சேன், அதே மாதிரி துரத்திட்டேன். இந்த ஊரை விட்டும் உன்னை துரத்திட்டு அதுக்கப்புறமா இந்த வீட்டில் நான் நினைக்கிறது தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி சொல்கிறாங்க, இதோ பாருங்க, நீங்கள் என்கிட்ட சவால் விடுறீங்களா, என்கிட்ட வச்சுக்காதீங்க. நான் வந்துட்டு யார் என்னன்னு உங்களுக்கு முழுசாக தெரியாது, என்கிட்ட எந்த சவாலும் நீங்கள் விடக்கூடாது. நிச்சயமாக இது எல்லாத்தையும் முறியடிச்சு நீங்கள் யார் என்னங்கிறத எல்லாத்தையும் உங்கள் அக்காவுக்கு தெரிய வச்சு உங்களை இந்த ஊரை விட்டு மட்டும் இல்லை இந்த வீட்டை விட்டு விரட்டலைன்னா நான் வந்துட்டு என் பேர் கார்த்தி கிடையாது, நான் சேதுபதியோட பேரன் கிடையாது அப்படின்னு சொல்லி சவால் விடுறாங்க. ஓ சவாலா, சரி அப்போ நானும் இதை சவாலாகவே உங்ககிட்ட சொல்கிறேன். நிச்சயமா இந்த இந்த வீட்டை விட்டு நீ போக போறியா இல்லை இந்த ஊரை விட்டு நான் போக போகிறேனான்னு இன்னும் கொஞ்ச நாளில் பார்க்க தானே போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் தான் போக போகிறீங்க. நீங்கள் செஞ்ச ஃப்ராடு வேலையெல்லாம் உங்கள் அக்கா கிட்ட நிரூபித்து எல்லாத்துக்கும் ஆதாரபூர்வமாக நான் நிரூபிக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு நம்ம கார்த்தி சொல்கிறாரு. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா சரியான ஒரு கோபத்தில் உள்ளே போயிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போது நம்ம ரேவதி போயிட்டு அவங்க ரூமில் போயிட்டு பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டுது, நம்ம இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் இப்போ தான் சந்தோஷமாக வாழலாம்னு நினச்சோம், அதுக்கும் இப்போ வந்துட்டு அம்மா அந்த மாதிரி ஒரு தடையை ஏற்படுத்திட்டாங்க. நம்மளோட பிரச்சனைகள்லாம் எப்போ மாறப்போகுது, நம்ம வாழ்க்கையில் எப்படி நல்ல நேரம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்துட்டு மனசில் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ ரோகிணியும் சுவாத்தியும் போய் பேசுகிறாங்க. ரேவதி நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாமே கூடிய சீக்கிரத்தில் நல்லதாகவே நடக்கும், அம்மாவோட மனசு மாறும். ஏன்னா ராஜா வந்துட்டு நம்ம வீட்டுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சுருக்காரு, அது எல்லாத்தையுமே அம்மா வந்துட்டு கண்டிப்பாக உணர்வாங்க. ராஜா செஞ்ச நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் நினச்சி பார்க்க போனால் அம்மாவோட கோபமெல்லாம் அதுக்கிடையில ஒன்றுமே இல்லை ரேவதி, நிச்சயமாக அம்மா வந்துட்டு உன்னை சேர்த்து வைப்பாங்க, நீ கவலைப்படாமல் இருன்னு சொல்லி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நெக்ஸ்ட் வர போகிற வீடியோக்களை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.